Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஒரு சிறப்பான மாதம். என்ன மாதம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ கார்த்திகை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது ஐயப்பன் கோவில் தான். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் தான் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருந்து ஐயப்பனுக்கான மலைக்கு போவாங்க. கார்த்திகை மாத விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஐயப்பன் பல அதிசயங்களை நடத்துவார். ஐயப்பனுடைய அதிசயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ரெண்டு கிடையாது, நிறையவே இருக்குது. அப்படி ஒரு அதிசயம் தற்போது நடந்திருக்கு. நடந்த அந்த அதிசயத்தை தான் லைவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாலை அணிவித்து பக்தர்கள் வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யப்படும். அப்படி ஒரு பக்தர்கள் வீட்டில் வழிபாடு செய்யப்பட்டு இருக்கும்போது அந்த ஐயப்பனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தனுக்கான ஜோதி வடிவில் காட்சி தந்திருக்காரு. என்ன ஜோதி வடிவில் காட்சி தந்திருக்கிறாரா? அதை நீங்கள் ஆச்சரியமாக தானே கேட்குறீங்க. இது நடந்திருக்குங்க. இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி இன்ட்ரோலே கொஞ்சம் வீடியோ உங்ககிட்ட காட்டியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னாவே ஒரு உருவம் வந்து தெரிஞ்சிருக்கும், ஐயப்பன் உக்காந்துருக்கிறது போல். அந்த உருவத்தை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஐயப்பன் வந்தார் என்பதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஐயப்பன் அந்த மாதிரி வந்த வந்ததை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய மகிமையை தெரிஞ்சுக்கலாம். ஐயப்பனை நினச்சி நாம் உண்மையாக விரதம் இருந்தால் ஐயப்பன் நம்மளை தேடி நம்மளோட இல்லத்துக்கே வருவார். அதுக்கு ஒரு உதாரணமாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லா சுவாரஸ்யமான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேலும் ஐயப்பன் உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடத்தினா இருந்திருந்தாலும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடத்திருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை மற்றவங்களும் பார்க்கட்டும். ஃபஸ்ட்டு ஐயப்பன் வந்த காட்சியை பாருங்கள். என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? அந்த சிறுவன் வந்து ஐயப்பனுடைய ஃபோட்டோக்கு பூஜை செய்து தீபாராதனை காட்டும்போது அவனுக்கு பக்கத்தில் ஐயப்பனுடைய உருவம் சிவரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உக்காந்தது நல்லா தெளிவாக தெரியும். ஆக்சுவலி அந்த இடத்துல லைட் வெளிச்சம் இருக்குது. அதே சமயம் அவன் வந்து பூஜை பண்ணுவது ஒரு ஃபோட்டோ வைத்து பூஜை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு எதிரே அந்த செவுத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்பன் அப்படியே உக்காந்துருக்கிறது, அதுவும் ஜோதி வடிவில் காட்சி தெரிகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இதை பார்த்தவங்க ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லி ரொம்ப கோஷம் எழுப்பி அதை வீடியோவாக எடுத்து ஐயப்பன் இந்த மாதிரி வந்ததை எல்லாருமே பார்த்து புண்ணியம் அடையணும்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க.
அப்படி ஷேர் பண்ண வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண. ஐயப்ப பக்தராக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்ணுக்கு விருந்தாக இருந்திருக்கும். ஐயப்பனை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த அதிசயம் கேட்கும்போது ஐயப்பன் இந்த அளவுக்கு அதிசயம் நிகழ்த்தினாரா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐயப்பனுடைய அதிசயத்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஐயப்பா போற்றி சரணமே ஐயப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஐயப்பனுடைய அருள் கிடைக்க அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சபரிமலை ஐயப்பன் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்பன் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். சபரிமலை ஐயப்பனுடைய வரலாறை வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஐயப்பன் அருள் பல அருள்பவன் என்று ஈஸியாக சொல்லலாங்க. புளிய வாகனமாக கொண்டவன் இவர் மட்டும்தான். தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரக்கூடிய அருள்கடலாக திகழ்கிறவர் இந்த ஐயப்பன். ஐயப்பனை இப்படி பல சிறப்புகளை கொண்டு சொல்லிக்கொண்டே போகலாம். மகிஷாசுரன் என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவர் ஐயப்பன். ஐயப்பன் வரலாறு பற்றி நிறையவே வந்து கூறப்படுது. அது பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். கேரளாவில் பாந்தாள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனவருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தான். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் வந்து பிறந்தாரு. குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் அரியும் விஷ்ணுவோ. தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா, அதுபடி விட்டிருக்கிறாங்க. பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கு விட்டு சென்றனர் என்று பக்திமானாக இருந்த பாந்தாள மகாராஜா வந்து நினைத்தாரு. வேட்டைக்கு வந்த பாந்தாள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டார். எங்கு குழந்தை அழுகிறது என பதை பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கக்கூடிய தேஜஸுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். அரசையும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டனர். அதாவது பெயரிட முடியிடலாம் என்று முடிவு செய்து கடைசியில் மணிகண்டன் என பெயரானது அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர் அந்த மன்னன். இந்நிலையில் மகாராணிக்கு திரும்ப ஒரு ஆண் குழந்தை பல வருடங்களுக்கு பிறகு பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதை கெடுக்கக்கூடிய புல்லருவிகள் இருக்கும் அல்லவா, அதுபோல ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தையிற்கு வேற யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். ஸோ தீய போதனைகளால் அரசையும் மனம் மாறினாள். தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷாசுரனை ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லின் வீரன். வதம் செய்தான் மகிஷாசுரை அரக்கியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனோ புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக படை சூழ புலிமேல் ஏறி நாடி சென்றார் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே வந்து செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் சபரிமலையில் தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டும் என்றால் அங்கு வர வேண்டும் என்று ஐயப்பனே வந்து கூறியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி அதிசயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்பன் வந்து நடத்தியிருக்கிறாரு. அதாவது ஐயப்பன் வந்து அந்த இது முடிஞ்சதுக்கு பின்னாடியே வந்து சபரிமலைக்கு போவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாரு. சபரிமலைக்கு தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருவோமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேலே தவ கோலத்தில் அமர்ந்து அருள் தந்துட்டுருக்கிறாரு ஐயப்பன். இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு வந்து பார்த்தாவே அந்த தவகோலத்தில் மட்டும்தான் காட்சி தருவார். ஐயப்பனுடைய இரு கால்களில் துண்டு கட்டி இருப்பப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கும் ஒரு காரணம் வந்து இருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்கு. ஐயப்பனை காண பாந்தாள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போடப்பட்டிருந்த பட்டு அங்குவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்குவஸ்திரம் ஐயப்பனை காலை சுத்தி கொண்டதாக கூறப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்று எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறப்படுது. ஸோ அது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனி கோவில் செல்லக்கூடிய முறை பற்றியும் சன்னிதானம் திறந்திருக்கக்கூடிய காலம் பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்பட்டிருப்பதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாள் அன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை. இப்போ கார்த்திகை மாதம் நடை திறக்கப்பட்டுருச்சு. நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் வந்து கூட்டம் அலைமோதிட்டு இருக்கு. ஸோ ஐயப்பனுடைய வரலாறு இதுதாங்க.
ஐயப்பனுடைய வரலாறு சொல்லுவது இன்னும் ஒரு இது போய்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து சொன்னேன். ஸோ ஐயப்பனுடைய அதிசயம் வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கணுங்கிறதுனால தான் ஐயப்பனுடைய இந்த அதிசயத்தையும் ஐயப்பனை பற்றிய ஒரு முக்கியமான அந்த ஷார்ட்டான தாள்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவையும் நீங்கள் கண்டிப்பாக முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஐயப்பனே வந்து அந்த சிறுவனுக்கு காட்சி தந்த இந்த வீடியோவையும் பார்க்கட்டும். ஐயப்பன் வரலாறு பற்றி தெரியலனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.